வேற லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கருணா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்து எவ்வளோ தான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கா, அவளுக்கு கொஞ்சமாவது நம்ம ஆறுதலாக வந்து இருக்கணும். ஏண்டி என் மனசையே நீ புரிஞ்சுக்க மாட்டியா? என்ன நீ இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க? நான் ஒன்றும் உன்னை காதலிக்கலை, நான் என்னை ஏற்றுக்கன்னு சொல்லி கெஞ்சியெல்லாம் உன்கிட்ட வந்து பேசலை. நான் பக்கத்தில் வந்தாலே நீ தப்பான அபிப்பிராயத்தில் இருக்க, அதை முதல்ல விடு போதுமா? அதை சொல்கிறதுக்காக தான் இப்போ நான் உட்காந்துருக்கேன். அதை ஏன் சொல்கிறதுக்காக இப்படி பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க? ஏன் ரூமில் நீ இருக்கம்மா? அதுக்கு இல்லை, உன் கையெல்லாம் பார்த்தா எனக்கே கொஞ்சம் கவலையாக இருக்குது. உன்னோட ஃப்ரெண்டுன்னு நினச்சிக்க, நான் உனக்கு கைக்கு மருந்து போட்டு விட்றேன், இது ஒன்றும் தப்பு இல்லை சரியா? ஏன் எப்போ பார்த்தாலும் என்ன தப்பானவனாவே நினைக்கிற அப்படின்னு சொல்கிறப்ப, இவ்வளோ நாளாக நீ என் ரூம்லேயே இருந்திருக்க, நான் ஏதாவது நினச்சிருக்கனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் என்ன நினச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எப்போதும் உன்னை ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன், இது அண்ணன் சொல்லி ஏற்பாடு பண்ண கல்யாணம், அதுக்காக தான் உன் கழுத்தில் தாலி கட்டினேன் தவிர மற்றபடி எதுவுமே இல்லை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, நீ எப்போதும் எப்படி இருப்பியோ அப்படியே இரு, நான் எப்போதும் எப்படி இருப்பேனோ அப்படியே இருக்கேன். தேவையில்லாமல் நீ உன் மனசை போட்டும் குழப்பிக்காத சரியாங்கிற மாதிரி இந்து மனசில் இடம் பிடிக்கணும்னு அந்த இடத்துல கருணா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மருந்து தடவி விட்டா ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டேன்னு சொல்லி, அதெல்லாம் இல்லை நானே பார்த்துக்கிறேன் இந்து வந்து சொல்கிறாங்க. நான் எதுக்கு உன்கிட்ட வந்து அனுமதி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து கையை பிடிச்சி அப்படியே அவங்க வந்து மருந்து தடவிட்டுட்டு இருக்காங்க. பரவாயில்ல, இவன் கொஞ்சம் நல்ல விதமாக தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி இந்து வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிருபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம போனா என்ன மாமா ஒரு நாள் மட்டும்தான் அவளை கஷ்டப்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ சொல்கிறது புரியல அப்படின்னு சொல்கிறப்ப திவாகர் கேட்குறாங்க, என்ன நீ இஷ்டத்துக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்க அண்ணங்கிட்ட? இருடா, நம்ம பொண்ணு தானே, நம்ம பொண்ணுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவள் ஏதாவது ஒரு வார்த்தையாவது நம்மக்கிட்ட வந்து கேட்டிருப்பாளா? எதுக்காக நீங்கள் கருணாக்கு இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு தந்தீங்கன்னு, நம்ம பார்த்து அமைச்ச வாழ்க்கடா இது அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா என்ன பண்ணணும், தயவு செஞ்சு அவளை இந்த வீட்டில் வந்து தங்க விடுங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கருணாவும் திவாகரும் கேட்கும்போது, நான் ஒன்றும் அவங்கள தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கணும்னு சொல்லலை, வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது, தினம் தினம் அவளை போட்டு கஷ்டப்படுத்த வேணாமா அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லம்மா இவளும் கொஞ்சம் நல்ல விதமாக தான் யோசிக்கிறா அப்படின்னு சொல்கிறப்ப செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம ஜெயந்தி. வேணாங்க, எப்படி இருந்தாலும் அவள் இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் சரிப்பட்டு வராது, சித்ராவும் இங்கே தானே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஓ, இனிமேட்டும் சித்ரா வந்து அவள் கட்டுப்பாட்டிலேயா இருப்பா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. புவனா நீ சொல்கிறத பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணணுங்கிற, வீட்டு வேலையெல்லாம் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, அதை டெய்லியும் அவளையே பார்க்க விடலாம் மாமா. நமக்கும் அவளை பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருக்கும்ல. அவள் அவ்வளோ தூரத்துலேருந்து கஷ்டப்படுறத விட நம்ம வீட்டுக்குள்ளே வர வச்சு ரசித்தா தானே மாமா நல்லா இருக்கும்னு புவனா கேவலமாக யோசித்தது மட்டும் இல்லாமல் கிருபாக்கு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. சரி இப்போ என்ன பண்ணணுங்கிற, இப்பயே அவளை இந்த வீட்டுக்கு வர வைக்கணும் மாமா, அதுதான் என்னோட விருப்பம். என் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்ற மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, உன் விருப்பமும் என் விருப்பமும் ஒரே மாதிரி இருக்கிறப்ப என்ன இந்த வீட்டுக்குள்ளே வரணுங்கிற, சரி ஆனால் அவள் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறாங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் தான் கவனமாக வந்து பார்த்துக்கணும், புரியுதா சுகுணா அப்படின்னு சொல்லும்போது, மாமா நான் பார்த்துக்கிறேன் மாமா, சித்ரா கிட்ட பேச வந்தாத அளவுக்கு அவளுக்கு நான் வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கேன், போதுமா, ஆசைப்பட்டுட்டேன், நீ ஏன் போய் கூட்டிகிட்டு வா. சரி மாமா நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி ஜாலி, இனிமேட்டுக்கு அவள் அந்த ரூமில் தன்னந்தனியாக மாமா கூட இருக்க முடியாது, கருணா மாமா எனக்கு தான் சொந்தம், கிருபா சொல்லிட்டாப்ல அப்படின்னு போனா யோசிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கருணா இந்து கையை பிடிச்சிட்டு அன்பா பாசமாக வந்து மருந்து தடவி விட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னல, இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு பொறாம ரொம்ப அதிகமாயிடுச்சு. மாமா என்ன மாமா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்களும் நானும் எப்படியெல்லாம் வந்து ஒத்துமையாக இருக்க போகிறோம், அப்படி இருக்கும்போது இவ கையை நீங்கள் எதுக்கு பிடிக்கிறீங்க? இல்லைம்மா ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி தான் இப்படி பண்ணேன், அதெல்லாம் ஃப்ரெண்டுன்னு எதுவும் நினைக்க வேணாம், நீங்கள் சும்மானு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதியை கைக்கு நான் மருந்து போடணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போனா பிடிச்சி மருந்து தடவிட்டு இருக்காங்க. தடவி முடித்த உடனே உனக்கு வேலை வந்து நிறையா இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கிருபா உங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்க அப்படின்னு போனா வந்து சொல்கிறாங்க. போனா வந்து தனியாக கருணா உங்ககிட்ட வந்து பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே வெளில வந்து கூட்டிகிட்டு வராங்க. என்ன ஆச்சு மாமா, உங்கள் மனசில் எதுவும் தப்பான அபிப்பிராயம் வந்திருக்கா? என்னடி சொல்கிற? அவளை எந்த இடத்துல வச்சு நீங்கள் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். உங்களுக்காக தான் நான் இந்த வீட்டில் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன், அது முதல்ல உங்களுக்கு புரியுதா? நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணாதீங்க மாமா, அவள் மனசில் இடம் பிடிச்சிடாதீங்க, என் மனசுக்கு தாங்காது மாமா அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க கருணா கிட்ட. சரி சரி இந்த விஷயத்தெல்லாம் அண்ணங்கிட்ட எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லி ஐஸ் வச்சு பேசுகிறாங்க. இவன் மாட்டுக்கு பொசுக்குன்னு அண்ணங்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் அண்ணன் நானும் அவளும் ஒரே டீமுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரிப்பட்டு வராது, இது எல்லாம் நாடகண்டி அப்படின்னு அந்த இடத்துல போனாவை ஏமாத்துறதுக்காக வந்து பேசுகிறாங்க. என்ன மாமா நாடகம்? இல்லடி, அவளுக்கு நம்ம ஆதரவாக இருக்கோம் இருக்கோம்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து அவளை மாட்டி விடணும், அதுக்காக தான் நான் திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தேன். எப்போதும் நான் உன்னைத்தாமா மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ தானே என்னோட அன்பான பாசமான அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் பேச வேண்டிய நேரமாக போச்சுன்னு போனாவை ஏமாற்றணும்னு கருணா அது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சரி மாமா, இது எல்லாத்தையும் நான் கிருபா கிட்ட சொல்லவே மாட்டேன், சரிங்களா? இப்போ எதுக்காக அண்ணன் வந்து கூப்பிட்டு வர சொன்னாங்க? மாமாக்கே நான் தான் ஐடியா கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது கிருபாக்கே நீ ஐடியா கொடுத்தியா? போக போக உங்களுக்கே எல்லாம் தெரிய வரும்னு சொன்னோன்னே இந்துவை மட்டும்தான் கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொல்லி இந்துவை கூப்பிட்டு வந்து கிருபா முன்னாடி நிற்க வைக்கிறாங்க.
என்ன கூப்பிட்டுருந்தீங்களாமே, இனிமேட்டு வீட்டு வேலையெல்லாம் நீ தான் பார்க்கணும், பாப்பல்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க பார்க்குறேன், காலையிலே ஆயிருக்கு, பொழுது விடிஞ்சிருக்கு, இங்கே என்ன கோலம் கூட இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. சரிங்க கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு வாச தெளித்து அப்படியே வந்து பெருக்கி எல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கஷ்டப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி. இது எல்லாத்தையும் ஜெயந்தி வந்து பார்க்குறாங்க. என்னம்மா இந்த வீட்டில் என்னென்னமோ வந்து நடக்குது, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா, எனக்கே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. பரவாயில்ல விடுங்க, இதுவும் என்னோட குடும்பம் தானே, நான் தானே இந்த வீட்டையும் வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது இது எனக்கு ஒன்றும் தப்பாலாம் தெரியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னோட நல்ல மனசுக்கு இங்கே எல்லாமே நல்ல விதமாக தான் நடக்குங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மா வந்து பேசுகிறாங்க போனா கிட்ட, அம்மா என்னம்மா என்னை கூப்பிட்டுருந்தியே, அந்த வீட்டில் அவள் உரிமையாக வந்து எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்காடி, அது எதுவும் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது அவளை நம்ம ஏதாவது ஒன்று கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அது மட்டும் தெளிவாக வந்து யோசிச்சுக்க. சரிம்மா அவ்வளோதான விஷயம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவள் கொஞ்சம் கருணா கூட தள்ளி நிற்கணும்னா நானும் கருணாவும் எப்படியெல்லாம் இருக்கோன்னு முதல்ல அவள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு கருணா ரூம் பக்கம் போயிட்டுருக்காங்க. இவன் என்ன அந்த பக்கம் போயிட்டுருக்கா, சரி யார் எங்கே போனால் எனக்கு என்னன்னு சொல்லி இந்துமதி கோலம் வந்து சூப்பராக வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க மீடியம் சைஸில். கருணா வாங்க நம்ம முதல்ல வீட்டுக்கு போகலாம், இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருப்பீங்களா, எப்போதும் அங்கே வந்துக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இங்கேயே இருக்கீங்க, என்ன சங்கதி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ வேற புதுசாக எதுவும் ஆரம்பிக்காத, இந்து அங்கே தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, இல்லை மாமா வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம இந்துமதி செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. ஏன் புருஷங்க ஏன் இவ வந்து பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சாலா அப்படின்னு சொல்கிறப்ப, அவன் கையை பிடிச்சா நமக்கு என்ன வந்துச்சு, நம்ம மாட்டுக்கும் நமக்கு கொடுத்த வேலையை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அந்த வேலையை எல்லாத்தையும் வந்து இந்துமதி மாட்டுக்கும் கண்டுக்காமல் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன இவ கண்டுக்கவே மாட்டேங்கிறா, அப்போனா இவ ஜெயிச்ச மாதிரி இருக்கும், நான் தோத்த மாதிரி.